Chutty Kids Music.
ஒரு தேசத்து அரசன் தனது படைகளுக்கு ஒரு புதிய தளபதியை தேர்ந்தெடுக்க விரும்பினார். இதற்காக நேர்மையான மற்றும் விவேகமான ஒருவரை தேடினார். அவர் ஒரு போட்டியை அறிவித்தார். போட்டியில் கலந்து கொண்ட பத்து இளைஞர்களிடம் விதைகளை கொடுத்தார். இந்த விதைகளை மூன்று மாதங்களுக்கு வளர்த்து எடுத்து வாருங்கள் என்றார். மூன்று மாதங்கள் கழித்து அனைவரும் அரசவைக்கு திரும்பினர். ஒன்பது இளைஞர்களும் விதைகளை பெரிய செடிகளாக வளர்த்து அரசன் முன் கொண்டு வந்தனர். ஆனால் ஒரு இளைஞன் மட்டும் வெறும் விதைகளுடன் வந்தான். அவன் முகத்தில் பயமும் வருத்தமும் தெரிந்தது. அரசன் அவனிடம், ஏன் நீ மட்டும் விதையை வளர்க்கவில்லை என்று கேட்டார். அந்த இளைஞன் பயந்து கொண்டே, அரசே, நான் விதைகளை வளர்க்க நிறைய முயற்சி செய்தேன். தினமும் தண்ணீர் ஊற்றி நன்றாக பார்த்து கொண்டேன். ஆனால் அது வளரவே இல்லை என்று உண்மையைச் சொன்னான். அரசனுக்கு திடுக்கிடும் உண்மை தெரிந்தது. அவர் அந்த இளைஞனை கட்டி அணைத்து, நீதான் என் புதிய தளபதி என்று அறிவித்தார். போட்டியில் பங்கேற்ற மற்ற இளைஞர்கள் ஏன் என்று குழப்பத்துடன் கேட்டனர். அரசன் சிரித்துக்கொண்டே, நான் உங்களுக்கு கொடுத்தது வேக வைத்த விதைகள். அவை ஒருபோதும் முளைக்காது. நீங்கள் அனைவரும் என்னிடம் பொய் சொன்னீர்கள். ஆனால் இந்த இளைஞன் ஒருவன் மட்டுமே நேர்மையாக உண்மையை கூறினான். நேர்மையே ஒரு சிறந்த பண்பு என்று கூறினார். நீதி, நேர்மைதான் சிறந்த பண்பு. எந்த காரியத்திலும் நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அதுவே நமக்கு உண்மையான வெற்றியை தேடித்தரும்.